Eeswara Saneeswara.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அபிமான ஜோதிட குருஜி இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சி. சனீஸ்வர பகவான் சொன்னோன்னே உங்கள் எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆறுது, கரெக்டாக? டென்ஷன். இவர் என்ன சொல்ல போகிறார், எந்த விஷயத்தை பெருசாக பகிரங்கப்படுத்த போகிறார், எப்படி எஸ்கேப் ஆகலாங்கிற சொல்ல போகிறார், என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ஒரு ஆர்வத்தோடு பார்க்குறீங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நீங்கள் இப்போ எல்லாருமே வந்து திங்க் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த வகையில் இந்த சனி பகவானோட பெயர்ச்சி அப்படின்னு வரும்போது ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு சனீஸ்வர பகவான் எந்த டயத்துலேருந்து எப்படி வரார் அப்படின்னு. இப்போ அவர் கும்பராசியில் இருக்கார். கும்பராசி அவரோட சொந்த வீடு, மூலத்திரிகோணம் வேறு. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன், நீதிமான், கர்மகாரகன், தர்மவான், இப்படியெல்லாம் பல விதங்களில் சொல்லக்கூடியவர். அந்த சனீஸ்வர பகவான் 29 மார்ச் 2025 முதல் 3/6/2027 வரைக்கும் மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். காலச்சக்கர தத்துவத்தின்படி அது வந்து 12வது ராசி, அயன சயன போக மோட்ச ஸ்தானம். அந்த மீன ராசி நீர் ராசி. நீர் ராசியில் இந்த சனீஸ்வர பகவான் உள்ளே வரப்போகிறார். ஆக இந்த சனி பகவான் மீனராசியில் இருந்து கொண்டு அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் கண்டிப்பாக நன்மைகளையே தருவார், நாம் சரியாக இருந்தால். சரி, இப்போ நம்ம பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அற்புதமான சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சி. உண்மையிலேயே சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பெரிய ஆளுங்க, உச்சம். உங்கள் ராசியில் தான் ஒரு உச்சம். ஆனாலும் உங்களுக்கு சில நேரங்களில் சில ஆட்டத்தை காமிச்சிட்டு தான் போயிருக்கார். கரெக்டாக இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுவும் இந்த சனி தசை, சனி புக்தி, சனி அந்தரம் வரும்போது ஒரு ரிவீட்டெல்லாம் அடிச்சிருக்கார். சனி தசை வரும்போதெல்லாம் பண்ணியிருக்கார், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஒரு பாடத்தை கொடுத்துருக்கார். அந்த பாடத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. ஏன் அப்படின்னா உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவான், சந்தோஷமாக எடுத்துக்கிட்டீங்க. அதாவது இந்த ரிஷபராசி அன்பர்களும் துலா ராசி அன்பர்களும் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா, எவ்வளவு கஷ்டத்துலேயும் சிரிக்கக்கூடிய ஒரே நபர் அவங்க தான். 1000 கஷ்டம் உள்ளே இருக்கும். வெளியில் பார்த்தீங்கன்னா ஐயா இந்த ஆள் பொய் சொல்கிறேன்யா, இவன் நல்லா தான் இருக்கான், என்னமோ இவன் கஷ்டம் கஷ்டங்கிறான் அப்படின்னு. ஆனால் உங்கள் முகம் அப்படி, உடல் ஆரோக்கியமே இருக்காது, ரொம்ப டென்ஷனில் இருப்பீங்க. ஆனால் முகம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். ஏய் இந்த ஆளுக்கு போய் உடம்பு முடியலங்கிறான், என்னத்த பொய் சொல்கிறான் பாரு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான். அதனாலேயே உங்களுக்கு கவர்ச்சிகரமான ஒரு அமைப்பு. அதனாலே உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் என்ன கொடுத்தாலும் அதை வந்து ஸ்வீட்டாக தான் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இதுலேருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கிறீங்க. கற்றுக்கிட்டு ரைட் இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவுக்கு வந்துடுறீங்க. தெளிவு வந்தோடனே உங்களுக்கு உயர்வு. தெளிவு வரணும். நிறைய பேருக்கு வந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. துலாம் ராசி அன்பர்கள்லாம் எடுங்க. சித்திரை, சுவாதி, விசாகம் கண்டிப்பாக ஒரு பிரச்சனை மாட்டி வெளியில் வந்திருக்கீங்க. ஏன்னா அஷ்டமாதிபதி சுக்கிர பகவான் தான் ஒரு கஷ்டத்தை கொடுத்து ஒரு நிவர்த்தியை கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுகாதிபதி, பஞ்சமாதிபதி. போன ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கீங்களோ அதான் 5ஆம் இடத்த அதிபதி. அதுவும் சனீஸ்வர பகவான் ஆயுள் காரகன், நீதிமான். ஸோ இந்த துலாம் ராசியில் அதான் உச்சம். ஏன்னா தராசு இப்படி தான் அப்படின்னு. அது கொஞ்சம் மாறினாலும் அது சரியாக வராது. கடைக்கே போய் நீங்கள் வாங்குறீங்க, ஒரு பக்கம் சாஞ்சிருந்தீங்கன்னா ஒன்று அவனுக்கு நஷ்டம், இல்லைன்னா உங்களுக்கு நஷ்டம். கரெக்டாக? இந்த பக்கம் சாஞ்சினா அவனுக்கு நஷ்டம், இந்த பக்கம் சாஞ்சினா உங்களுக்கு நஷ்டம். அந்த மாதிரி இருந்தால் கரெக்டு இல்லை, கஷ்டம். அதனால தான் தராசை வச்சான் துலாத்துக்கு, ஒரே மாதிரி இருக்கணும்னு. சரராசி, உங்களுடைய எண்ணங்கள் வேகமாக இருக்கும். ஆனால் சனீஸ்வர பகவான் ஒரு முட்டுக்கட்டையை போடுவார். ஆனால் அந்த முட்டுக்கட்டையை உடைச்சிக்கிட்டு நீங்கள் போவீங்க, ஒரு வெற்றி கிடைக்கும். எப்படி? பூர்வ புண்ணியஸ்தானம். அதே மாதிரி சுகஸ்தானம், அனுபவிக்கிறதுக்கு வந்திருக்கீங்க இந்த உலகத்துக்கு, இந்த பூமிக்கு யோகத்தை அனுபவிக்கிறதுக்கு வந்திருக்கீங்க. ஸோ சனி பகவான் உங்களுக்கு யோகக்காரகன், யோகம்தான் பண்ணுவார், ஒரு பாடத்தை கொடுப்பார். அதுவும் சனி தசை, சனி புக்தி, சனி அந்தரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாடத்தை கொடுப்பார், ஒரு பிரச்சனையை கொடுப்பார். அதுலேருந்து நீங்கள் வெளியில் வருவீங்க, வந்திருப்பீங்க கண்டிப்பாக. இப்போ அவர் வந்து பஞ்சமஸ்தானமாக்கி 5ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலத்தை கொடுத்தார். ஏன்னா பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் அவரோட இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணம். ஓரளவுக்கு குழந்தைகள் கொஞ்சம் ஆரம்பத்தில் கஷ்டங்களை கொடுத்தாலும் இறுதியில் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாங்க. அந்த வகையில் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ அவர் எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான இடத்துக்கு வர்றார். பகை, ருண, ரோகம், சத்ருஸ்தானம், 6ஆம் இடத்து ஸ்தானத்துக்கு வர்றார். 6ங்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த சனீஸ்வர பகவானுக்கு பயங்கர பவர் அங்கே தான். அதுவும் குருவோட இடத்துல நீர் ராசியில் வந்து உட்கார்றார். அற்புதம். உபயராசி, உபயம் அப்படின்னாலே இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும்.
ஆனால் நீங்கள் வந்து சரம் சர்ன்னு போகக்கூடிய ஆள், அடி தூள், அருமையான சான்ஸ் விட்டுறாதீங்க. நான் அதைத்தான் சொல்லுவேன். சில விஷயங்களில் கண்டகச்சனி அஷ்டமத்து சனின்னா நான் எச்சரிக்கை சொல்லுவேன். அதே மாதிரி உங்களுக்கு அற்புதமான ஒரு இடத்துக்கு அவர் வராரு, அவரை நீங்கள் பிடிச்சிக்கணும். அவர் கொடுக்குறதெல்லாம் பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு உங்களோட வாழ்க்கை தரத்தை நீங்கள் உயர்த்திக்கணும். 2.5 வருஷம் சும்மா இல்லையா? 2.5 வருஷம் 12/7/2025 முதல் 27/11/2025 வரைக்கும் ஒரு ஃபஸ்ட் இயரில் ஒரு வக்கரம் அடைகிறார். செகண்ட் இயரில் பார்த்தீங்கன்னா 26/7/2026 முதல் 10/12/2026 வரைக்கும் செகண்ட் இயர் வக்கரம் அடைகிறார். 2 தடவை வக்கரம் அடைகிறார். ஏன்னா 2.5 வருஷம் இருக்கார்ல, வருஷத்துக்கு ஒரு வக்கரம், 2 வருஷத்துக்கு 2 வக்கரம். இந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் குழப்பம் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அட போய்யா சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டே இருங்க. சரியா? சூப்பரான டைம். தயவு செய்து துலாம் ராசி நேயர்கள் நிறையா பதிவை நீங்கள் பார்த்துட்டீங்க. அதுவும் இந்த ஸ்பெஷல் சிறப்பு பதிவுன்னெலாம் நாங்கள் போட்டிருக்கோம். கீழே நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்க்கலாம். நிறைய 2-3 பதிவு உங்களுக்காகவே போட்டிருக்கு. ஒரு 2 பதிவு நீங்கள் சரியாக கவனிக்கலைன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன ரெமிடிஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. ரெண்டாவது, இப்போ ஒரு அருமையான இடத்துக்கு இந்த சனீஸ்வர பகவான் வரார். உங்களை உயர்த்துறதுக்கு உயர்த்துங்க, பெரிய லெவலில் வாங்க. இது வரைக்கும் பின்னாடி இருந்தீங்களா முன்னாடி இருந்தீங்களா அதெல்லாம் தேவையில்லை, வாங்க முன்னாடி. சரியா? அந்த மாதிரி ஒரு அமைப்பு இப்போ ஏற்படுறது, பிடிச்சிக்கோங்க. படிப்பு அட்டி தூள் கலப்ப போகிறீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் தான் வர போகிறீங்க. படிப்பில் டாப்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு சான்ஸ் இந்த குழந்தைகளுக்கு வரும். நல்லா படிங்க, கருத்தூன்றி படிங்க. சரியா? ஏன்னா உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் பொழுதுபோக்கில் கொஞ்சம் ஈடுபாடு இருக்கும். அப்படி இப்படி ஜாலியாக சினிமாவுக்கு போகலாம், ஜாலியாக மொபைல் பார்க்கலாம், ஜாலியாக டிவி பார்க்கலாம். இப்போ டிவி முகம் எல்லாருக்கும் குறைஞ்சி போயிடுது, மொபைல் வந்துடுது எல்லாம். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. சரியா? அடுத்தது திருமணம். திருமணம் அருமையான திருமண வாழ்க்கை அமையும். நீங்கள் யோசிச்சு தான் பண்ணுவீங்க. ஏன்னா சாதாரணமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் லேட் மேரேஜ் தான் ஆகும். லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக அமையும். நல்லபடியான ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும், அற்புதமாக கிடைக்கும், அருமையாக கிடைக்கும். சரியா? ஏன்னா இவர் தான் வந்து புத்திரக்காரகன், 5ஆம் இடத்து அதிபதி. சரியா? கண்டிப்பாக ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். ஏன்னா புத்திரக்காரகனோட இடத்துல தான் அவர் இருக்கார். புத்திரக்காரகன் யார்? குரு பகவான். குரு பகவான் இடத்துல தான் இந்த பஞ்சமாதிபதி இருக்கார். ஸோ ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு அவருக்கு கண்டிப்பாக ஒரு ரைட்ஸ் இருக்குது, கொடுப்பார். வேலை, அட போயா நான் பார்க்காத வேலையா, இப்போ அருமையாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருக்கீங்களா, ஒரு உயர்வு. நீங்களே நினைக்க மாட்டீங்க சம்பள உயர்வு 5% எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, 10% கிடைக்கும், திடீர்னு 20% கிடைக்கும். இந்த மாதிரிலாம் ஒரு இன்ப அதிர்ச்சி உங்களுக்கு உத்தியோகத்தில் கிடைக்கும். அடுத்தபடியாக தொழில், நீங்கள் வச்சதுதாங்க சட்டம். சாதாரணமாகவே நீங்கள் சுய தொழில் பண்ணால் தான் நல்லது. கூட்டு தொழில் உங்களுக்கு முக்கால்வாசி ஒர்க் அவுட் ஆகுது. தசாபுக்தியெல்லாம் பார்க்கணும். கூட்டு தொழில் துலாம் ராசி என்பவர்களுக்கு 99% ஒர்க் அவுட் ஆகாது. சுய தொழில் இல்லைன்னா நீங்கள் வந்து மேனேஜிங் டைரக்டர் அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கூட்டு தொழில் உங்களுக்கு நல்லபடியாக வரும், பிரமாதமாக இருக்கும். சுய தொழில் உங்களுக்கு அற்புதம், நல்லபடியாக. இப்போ நான் இந்த இவர் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கும்போதே உங்களுக்கு சில உயர்வுகளை கொடுத்துட்டு இருக்கார், கரெக்டாக? இப்போ இன்னும் நல்லபடியாக அமைப்பார், ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவானுக்கு எப்போவுமே உழைச்சா ரொம்ப பிடிக்கும். அந்த வருமானம் கண்டிப்பாக வரும். வம்பு வழக்கு அடப்போயா, நீங்களே அடிக்க போனீங்கன்னா கூட அவன் ஓடி போயிடுவான். வம்பும் வராது, வழக்கும் வராது, ஒன்றுமே கிடையாது. ஏன்னா பகை ஸ்தானத்தில் தான் அவர் இருக்கார். பகை ருணம் ரோகம், ருணம் கடன் அடையும். கடன் எப்படி அடையும்? வருமானம் வரும். ரோகம் உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தாலே போருங்க எப்போவுமே. இப்போ பாருங்கள், ஒரு பயில்வான் நல்லா ஒரு உடல் ஆரோக்கியத்தோடு இருந்தால் தான் அவன் பயில்வான். என்ன ஒரு நோஞ்சான போய் நம்ம பயில்வான்னு சொல்ல முடியுமா? அவனே பாவம். அப்போ அவனை வந்து நம்ம புல்தடிக்கு பயில்வான் தான் சொல்லுவாங்க. அப்போ உங்களோட உடல் ஆரோக்கியம் அப்படி பயங்கரமாக இருக்கும். மருத்துவ செலவுகள்லாம் குறையும், ஒரு பவர் கிடைக்கும், உத்தியோகத்தில் முன்னேற்றம், சக ஊழியர்கள்லாம் உங்களை பார்த்து பயப்படுவாங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரம் நீங்கள் வச்சது தான் சட்டம். அடுத்து பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட் அடி தூள் கலப்புங்க. அதில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு உயர்வை பார்ப்பீங்க. டக்கு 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 டக்குன்னு மூவிங் போயிட்டே இருப்பீங்க. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா இப்போவும் நான் அதான் சொல்லேனே, சுக்கிர பகவான் உங்களுக்கு ராசிநாதன் அஷ்டமாதிபதி, ஒரு பிரச்சனையை கொடுத்துருவார், சந்தோஷத்தை கொடுத்து ஒரு பிரச்சனையை கொடுப்பார். கரெக்டாக? அதனால் கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. சில பேர் வந்து கடனை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க பங்குச்சந்தையில். அங்கே அதை பண்ணுற தப்பு தான் பெரிய தப்பு. அதனால தான் பிரச்சனையில் மாட்டிக்கிறதே. கடனை வாங்குவீங்க, கடனை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு, அது ஷேர் மார்க்கெட் அப்போன்னு பார்த்து டைன் டவுன் ஆகும், போச்சு. கடனை எப்படி அடைப்பீங்க? அடி வேலை செய், கஷ்டப்படு, இப்போ டிரைவர் அப்படின்னா 20 மணி நேரம் ஓட்டு, 4 மணி நேரம் தூங்கினா போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ உடலை வருத்தி அந்த கடனை அடைக்கணும், தேவையா? அதனால தான் சொல்லேன், கடனை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. உங்ககிட்ட இருக்கா சிறுக சிறுக சேர்க்கணுமா சேருங்க. அடுத்தது வாகனம், வீடு, மனை, வாகனம் கண்டிப்பாக வாங்குவீங்க. ஒரு வாகனத்தை விற்றுட்டு வேறு வாகனம் வாங்கணுன்னா தாராளமாக வாங்கலாம். இல்லை இன்னொன்று அடிஷ்னலாக இருக்கட்டும் அப்படின்னா தாராளமாக கிடைக்கும். இல்லை பையனுக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுத்துடலான்னா தாராளமாக வாங்கி கொடுங்க. பொண்ணுக்கு ஒரு வாகனம் வாங்கி கொடுங்க, ஸ்கூட்டி அது இது ஏதாவது ஒன்று வாங்கிடுவீங்க. இந்த மாதிரிலாம் ஒரு அமைப்பு. அடுத்தபடியாக வருமானம் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், கண்டிப்பாக வரும். ஏன்னா உழைக்கணும், உழைச்சா கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் சாதாரணமாக உழைப்பீங்க. ஆனால் அதே சமயம் இவர் தான் சுகாதிபதி, மந்தக்காரகன். துலாம் ராசி என்பவர்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா சோர்ந்து போயிடுவீங்க. ஆனால் இருக்கிற இடம் இப்போ பகைரோன்னு ரோகஸ்தானம், எழுந்து தூள் கலப்புங்க. சரியா? அடுத்தது கணவன் மனைவி உறவு, நோ சான்ஸ், சூப்பராக இருக்கும், பிரச்சனையே கிடையாது. ஏன்னா சாதாரணமாக அனுசரித்து போயிடுவீங்க. எவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்டீங்க. ஒரு படத்தில் விஜய் சொல்வார், அதை இதெல்லாம் நமக்கு ஒன்றுமே கிடையாது, எவ்வளோ பார்த்தாச்சு, இது என்ன அப்படின்னு. அதுமாரி எவ்வளோ பார்த்துட்டீங்க, பிரச்சனையே இருக்காது. நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்பாங்க, அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்பீங்க. சரியாக போச்சு. குடும்பம் சூப்பராக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சொல்லவே வேணாம். அதுக்காக கண்ணாபின்னு சாப்பிடக்கூடாது. விருந்து அப்படின்னா என்ன, சுக்கிர பகவான் உங்கள் ராசிநாதன், மறுபடியும் சொல்கிறேன், சாப்பாட்டு பிரியன். சாதாரணமாக துலாம் ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா சாப்பாட்டு பிரியர்கள், நல்லா சாப்பிட்ணும் அப்படின்னு. சுகர் பேஷண்ட் ஸ்வீட்டாக முழுங்குவீங்க, கரெக்டாக? பிபி பேஷண்ட் ஊறுகாயாக சாப்பிடுவீங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? இந்த யோகா, தியானம் இதெல்லாம் பண்ணுங்கள். அந்த மாதிரிலாம் பண்ண பண்ண உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருந்தாலும் எல்லாமே நல்லாயிருக்கும். சரி, மூத்த வயதை சேர்ந்தவர்கள் கண்டிப்பாக மூத்த வயதை சேர்ந்த as it is உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக அப்படி இப்படி தான் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பெண்கள், துலாம் ராசியை சேர்ந்த பெண்கள் ரொம்ப விவேகிங்க. துலாம் ராசியை சேர்ந்த பெண்கள் மட்டும் தயவு செய்து நீங்கள் பார்க்குறீங்கல்ல, எனக்கு ஒரு பதிவை போடுங்க, எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஏன்னா இந்த துலாம் ராசி பெண்கள் வந்து இந்த குடும்பத்தை கட்டி காக்கணும். இந்த கடகராசி பெண்கள் மாதிரி குடும்பத்தை அப்படியே கட்டி காக்கணும். ஏன்னா இந்த மேஷம், கடகம், துலாம், மகரம், அப்போ மற்ற ராசி அன்பர்கள்லாம் பெண்கள்லாம் வந்து வேஸ்ட்டான்னு கேட்கக்கூடாது. எப்போவுமே உங்கள் ஒய்ஃபை பற்றி நான் பேசுகிறேன்னு வச்சுக்கோங்க, சந்தோஷப்படுங்க. பக்கத்து வீட்டுக்காரன் மண்டாட்டியை பற்றி பேசலைன்னு நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? அவன் கவலைப்படட்டும், சரியா? நீங்கள் கவலைப்படாதீங்க. அது மாதிரி நான் வந்து இந்த ராசி பெண்கள் அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா மற்ற ராசி பெண்கள் சொல்லும்போது நான் சொல்லுவேன். அப்போ இந்த மாதிரி அமைப்பை கொண்ட பெண்கள் துலாம் ராசியைச் சேர்ந்தவர்கள் ரொம்ப விவேகி. இப்படித்தான் பண்ணணும், இப்படி பண்ணினா தான் நம்ம குடும்பம் சிறப்பாக அமையும். ஏன்னா இல்லத்தை அலங்கரிக்கும் இல்லத்தரசிகளே அவர்கள் தான். அப்போ இந்த மாதிரிலாம் அவங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கிறதுனால யோசிக்கிற திறனும் அதிகமாகும். அதனால குடும்பத்தை அப்படியே கொண்டு போவாங்க. அவங்க மூலமாக ஒரு இந்த வீட்டில் வந்து ஒரு புதுசாக வீடு வாங்குறது, இல்லைன்னா கிரகப்பிரவேசம், அது இது எல்லாம் மனை வாங்குறது, வாகனம் வாங்குறது, சுபகாரிய பேச்சுக்கள், இதெல்லாம் கண்டிப்பாக அவங்க மூலமாகவே நடக்கும். சரியா? சரி, இப்போ 12/7/2025 முதல் 27/11/2025 வரைக்கும் ஃபஸ்ட் ரவுண்டு 2.5 வருஷத்தில் வக்ரம் அடைகிறார். அடுத்தது 26/7/2026 முதல் 10/12/2026 வரைக்கும் செகண்ட் இயர் வக்ரம் அடைகிறார். இந்த வக்ரம் அடையும் போது மட்டும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தால் போதும். சரி, ஏன்னா ஆக்சுவலாக வக்ரம் அப்படிங்கும்போது நம்ம வந்து 6ஆம் இடம் அப்படின்னா 5ஆம் இடம்னு இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஆனால் இவர் வந்து அதே இடத்துல தான் வக்ரம் அடைகிறார். பட் அதே தான் சுச்சுவேஷன், ஆனால் ஒரு பலம் இல்லைங்கிற மாதிரி, அதாவது ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி. அப்போ கவனமாக இருந்தால் போதும். சரி, இப்போ பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பார்வை உங்களோட அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு நான் சொல்லிட்டேன். எல்லாருமே உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே நல்லது. அதேமாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவா, தொழில் வியாபாரத்தில் இருக்கிற கண்டிப்பாக கவனமாக இருந்தால் தான் எல்லாமே நல்லது. சரியா? அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட விரயஸ்தானத்தில் பார்க்குறாரு. அதனால் செலவுகள் வரும். யாருக்கு யார் செலவு இல்லை சொல்லுங்கள்? யாருக்காவது ஒருத்தருக்கு செலவு இல்லைன்னு சொல்லுங்கள். எனக்கு வருமானம் தான் வந்துட்டுருக்கு, நான் அந்த வருமானத்தை கொண்டு பேங்க்கில் போட்டுருக்கேன், எனக்கு 1ஆம் தேதி சேலரி வந்துடுது, அந்த சேலரியை கொண்டு போய் அப்படியே பேங்க்கில் போட்டுறேன், எனக்கு வந்து 50,000 ரூபா சேலரி, இந்த 50,000த்தையும் போட்டேன் அப்படின்னு யாரையாவது சொல்ல சொல்லுங்கள். 50,000 போட்டுருவான், அதுலேருந்து செலவு எடுப்பான். இப்போ தான் கூகுள் பே, ஃபோன்பே அது இதுன்னு வந்துடுச்சே, எல்லாம் பேய் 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 பேய்னு வருது, எல்லாம் செலவு. அப்புறம் செலவு கண்டிப்பாக இருக்கும், சுப செலவுகளாக உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு. அடுத்தது 10ஆம் பார்வையாக உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறார். இந்த நேரத்தில் முயற்சிகளை நீங்கள் முடுக்கி விடணும். உங்களை முயற்சிகள்லேருந்து பின்னாடி கொண்டு வருவார். டேய் இது வேணாண்டா அப்படின்னு, வேணும் அப்படின்னு போங்க, உங்களோட முயற்சிகள் பலிதமாகும். இது அதுமாதிரி உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. அரசியல்வாதிகள் கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் அவங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் மே மாதம் 2025லேருந்து குருவோட பார்வையும் வாங்குறதுனால கண்டிப்பாக உங்களோட முயற்சிகள் பேசப்படும் வகையில் இருக்கும். உத்தியோகத்துலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, நிதானமாக இருப்பீங்க, சந்தோஷம். இது வந்து சத்ரு சனின்னு சொல்லுவாங்க. சத்ரு பகைருண ரோகஸ்தானத்து சனி பின்னி பெடல் எடுக்க போகிறீங்க. இதெல்லாம் பிடிச்சிக்கங்க தயவு செய்து. சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு உத்வேகமாக நீங்கள் எடுத்துக்கணும். கஷ்டங்கள்லேருந்து வெளியில் வரணும். நீங்கள் கேட்கலாம் துலாம் ராசி என்பர்கள், ஆடா போங்க சார், நாங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம், நாங்கள் சாகலாமான்னு இருக்கோம், நாங்கள் நிறைய பேர் எழுதியிருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலை. வெளியில் வாங்க. சாகிறதுக்கு பல காரியங்கள் இருந்தாலும் காரணங்கள் இருந்தாலும் வாழறதுக்கு ஒரு காரணம் கூட இருக்காது. என்ன பண்ணணுங்கிறத யோசிங்க, வெற்றி உங்களுக்கு. சரியா? இதை மட்டும் தாரக மந்திரமாக எடுத்துக்கோங்க. முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய அளவில் நடக்கும். சனி பகவான் காயத்ரி கண்டிப்பாக சொல்லுங்கள். சனி பகவான் காயத்ரி தான் உங்களுக்கு. திருநள்ளாறு போயிட்டு வாங்க, ஒரு தைரியம் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு பெரிய இது. அதுவும் துலாம் ராசி அன்பர்கள் கண்டிப்பாக ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருங்க. ரெண்டு விஷயம் பண்ணுங்கள். என்னென்னா, சோழவந்தானில் தனி சன்னதி கொண்டு சனீஸ்வர பகவான் வீற்றிருக்கிறார். பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே போயிட்டு வாங்க.
அடுத்தபடியாக சென்னையில் திருவேற்காட்டில் வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் சனீஸ்வர பகவான் தனியாக சன்னதி கொண்டிருக்கார். இந்த தனியாக இருக்கிற சன்னதியில் இருக்கிற சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பெரிய ஆற்றலை கொடுப்பார், ஒரு பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். தைரியமாக நீங்கள் போயிட்டு வாங்க, சந்தோஷமாக உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் சனீஸ்வர பகவான் காயத்ரி தினந்தோறும் சொல்லுங்கள். இந்த ரெண்டு பரிகாரம் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். இந்த ரெண்டு பரிகாரம் பண்ணுறதுனாலே இந்த பகை ருண ரோகஸ்தானத்து சனீஸ்வர பகவான் உங்களை உங்களது வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றியினை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.